ஹலோ நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் கோயிலை வந்து நம்ம வலம் வரும்போது சனிக்கிழமை வந்து சனீஸ்வரருக்கு விசேஷம். அன்றைக்கி வந்து அபிஷேகம்லாம் பண்ணியிருந்தாங்க. சாமிக்கு சனீஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ண பஞ்சாமிர்தம் வந்து எங்களுக்கு கிடைச்சது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எள்ளு பொடி சாதமும் கொடுத்துருந்தாங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து எள்ளு பொடி சாதம் வந்து சாப்பிட்டது. எனக்கு அவ்வளோ ஒரு எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. சாமி பிரசாதம் அப்படிங்கும் போது அது ஒரு தனி மரியாதை தான். ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து நமக்கு சாமி பிரசாதம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருப்போம். ஆனால் கிடைச்சிருச்சுன்னா அதில் கிடைக்கிற சந்தோஷமே சொல்லவே அளவில்லாத அளவுக்கு வந்து கிடைக்கும். எனக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது. இன்றைக்கி இந்த பிரசாதம் எனக்கு கிடைச்சதுக்கு அந்த கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிட்டேன். தொடர்ந்து நம்ம Revathi mani YouTube சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.